அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒட்டுமொத்த அரசாங்கத்தை இயக்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த மது பிரியர்களுக்காக ஒரு சின்ன வீடியோ. குறிப்பாக தமிழக அரசாங்கத்தை மது பிரியர்கள் நல வாரியம் அல்லது குடிகாரர்கள் நல வாரியம், குடிகாரர்கள்ன்றது கூட கொஞ்சம் நல்ல வார்த்தையா தெரியல, மதுப்பிரியர்கள் நல வாரியம் அமைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ மதுப்பிரியர்கள் நல வாரியம் ஏன் அமைக்கணும் அப்படின்னா, ஒட்டுமொத்த அரசாங்கத்துல வரக்கூடிய வருமானமும், அதாவது அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் இந்த பங்கு போட்டுக்கக்கூடிய மொத்த சம்பளம் கிம்பளம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டாஸ்மாக்ல இருந்து வரக்கூடிய வருவாயை வச்சுதான் இது பண்றாங்க. ஆனா இந்த டாஸ்மாக்கு சோர்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல யாரு பெனிஃபிஷியரிஸா இருக்கக்கூடிய, பயனாளிகளா இருக்கக்கூடிய இந்த மதுப்பிரியர்களுக்கு ஏதாவது நலத்திட்ட உதவிகள் இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கா அப்படின்னா, போன தடவை இருந்த அரசாங்கம் சரி, இப்ப இருக்கிற அரசாங்கம் சரி, இனிமே வரப்போற எந்த அரசாங்கமும் சரி, அவங்கள கண்டுக்க போறதில்ல. ஒரு பசுமாடு பால் தருதுன்னா வெறும் பாலை மட்டுமே பீச்சிக்கிட்டே இருப்பேன், நான் அதுக்கு உணவே கொடுக்க மாட்டேன், வெறும் ஊசி மட்டும் போட்டு ரத்தத்தை மட்டும் எடுத்துக்கிட்டே இருப்பேன்றது ரொம்ப ஒரு வக்கரத்தோட உச்சகட்டம். ஸோ அந்த மது பிரியர்களுடைய வாழ்க்கையில ஒரு நலத்திட்ட உதவிகளை பண்றது வெளிநாடுகள் எல்லாம் நிறைய இருக்கு. நலத்திட்ட உதவிகள் பண்றதுக்கு ஒரு நல வாரியம் அமைச்சா நல்லா இருக்கும். இந்த நல வாரியம் எதுக்காக அமைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மதுப்பிரியர்களுடைய குடும்பங்கள் பாத்தீங்கன்னா வார்த்தையால சொல்ல முடியாத அளவுக்கு படு மோசமான சூழ்நிலையை தமிழ்நாட்டுல இன்னைக்கு அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மனைவிகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், அல்லது அவங்களுடைய குழந்தைகளா இருக்கட்டும், அல்லது அவங்களுடைய சொந்த பந்தங்களா இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும், அந்த ஒட்டுமொத்த ஃபேமிலி அப்படின்ற அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கு பாருங்க, அந்த ஸ்ட்ரக்சர் இன்னைக்கு இல்லாம போச்சு. இன்னும் குறிப்பா சொல்றா, ஃபேமிலி டெரரிசம் அப்படின்றதுடைய குடும்ப தீவிரவாதம் அப்படின்றது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அந்த தீவிரவாதத்தை உருவாக்குறது யாது அப்படின்னா இந்த மது. இந்த மது பிரியர்னால எவ்வளவு குடும்பங்கள் நாசமா போகுது அப்படின்றத இந்த அரசாங்கம் வந்து பணம் வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்களே ஒழிய, அவங்களுக்காக ஒரு நல வாரியம் ஏற்படுத்துறாங்கன்னா அது கொஞ்சம் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்லா இருக்கும். ஸோ இதை எப்படி உருவாக்குறது, செயல்படுத்துறதுன்றதுல ஒரு பெரிய டாபிக்கா இருந்தாலும் இதுல என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவுன்சிலிங் சென்டர்ஸ் வைக்கலாம். உளவியல் ஆலோசனை மையங்கள் வந்து இந்த ஒவ்வொரு ஒரு தெருவுக்கு பாத்தீங்கன்னா நாலஞ்சு டாஸ்மாக் கடை இருக்கு. ஆனா ஒரு மாவட்டத்துக்கே பாத்தீங்கன்னா உளவியல் ஆலோசனை மையம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணலாம். டாஸ்மாக் கடை எங்க இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது, ஆனா உளவியல் ஆலோசனை மையம் எங்க இருக்கு, கவுன்சிலிங் சென்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா தெரியல. இதை போய் நம்ம கோர்ட்டுக்கு கொண்டு போனோம்னா நீதிமன்றங்கள் என்ன சொல்லுது பாருங்க, அதாவது directive principles of state policy அப்படின்னு சொல்லுவாங்க லால. அதாவது நாங்க அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவுகளை நாங்க தலையிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப உச்சகட்ட ஒரு வெறுப்பை ஏற்படுத்துறது இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்.
சரி, நீதிமன்றங்கள் இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுமா அப்படின்னு பார்த்தா அவங்க எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாரா இல்லை. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா கவுன்சிலிங் சென்டர்ஸ் வைக்கணும். இந்த கவுன்சிலிங் சென்டர்ஸ் யாரு இது பண்றதுன்னா, இன்னைக்கு நிறைய மாணவர்கள் சைக்காலஜி படிச்சுட்டு உளவியல் ஆலோசனை கூறக்கூடிய அளவுல அந்த கெப்பாசிட்டி, கேப்பபிலிட்டி, அபிலிட்டி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். அவங்க நிறைய நிறைய பேர் வாலண்டியர்ஸ் இருக்காங்க. அதாவது சுயநலம் இல்லாம பொதுநலத்தோட வரக்கூடிய அந்த மாணவர்கள் இருக்காங்க, கல்லூரிகள் இருக்கு. அவங்கள வந்து நீங்க வாலண்டியர்ஸா யூஸ் பண்ணலாம். கவுன்சிலிங் சென்டர்ஸ் வைக்கலாம். இந்த நல உதவி மையங்கள் அல்லது நல வாரியங்கள்ல கவுன்சிலிங் சென்டர்ஸ் வைக்கணும் கண்டிப்பா. ஒரு மாவட்டத்துக்குன்னு பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் கடை இருக்கு, ஆனா கவுன்சிலிங் சென்டர்ஸ் எத்தனை இருக்கு? விரல் விட்டு கூட எண்ண முடியாது. அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு நம்ம நாடு. ஆனா அவங்கள்ட்ட இருந்து பணத்தை மட்டும் வாங்கிப்பாங்க. இந்த ஆல்கஹாலை யூஸ் பண்றப்ப அவங்களுடைய பிரெயின் வர்னிக் என்செஃபலோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரெயினுடைய ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சரும் சுருங்கி போயிடும். பெட் ஸ்கேன்ல அழகா தெரியும். அப்புறம் என்ன பண்ணலாம், இந்த மதுப்பிரியர்கள் நல வாரியத்துல டி அடிக்ஷன் சென்டர்ஸ் ஆரம்பிக்கலாம். டி அடிக்ஷன் சென்டர்ஸ் என்னன்னா உளவியல் ஆலோசனை மையங்களுக்கு அடுத்தது. அடிக்ஷன்றது என்ன, ஐ ஓப்பனர் அப்படின்னு சொல்லுவாங்க சைக்காலஜில. காலையில கண்ணு முழிச்ச உடனே எனக்கு அது வேணும் அப்படின்னா அது எந்த அடிக்ஷனா இருக்கலாம், இருக்க இருந்தாலும் சரி, கஞ்சாவா இருக்கலாம், தண்ணியா இருக்கட்டும், தம்மா இருக்கட்டும், சிகரெட்டா இருக்கட்டும், பான்பரா இருக்கட்டும், ஹான்ஸா இருக்கட்டும், காலையில எந்திரிச்சு ஐ ஓப்பனர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டி அடிக்ஷன் சென்டர்ஸ் தமிழ்நாட்டுல கொண்டு வரணும். இந்த தமிழ்நாடு ட்ரக்கர்ஸ் வெல்ஃபேர் போர்டு மூலமா அதுக்கு ஏதாவது பண்ணிருக்காங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. இருக்கு, ஆனா பேரளவுல தான் இருக்கு. அவங்களுக்கு விருப்பப்பட்ட அந்த என்ஜிஓவுக்கு மட்டும் சில லைசன்ஸை கொடுத்துட்டு பேப்பர்ல போட்டோ எடுத்துக்கிட்டு பகுமானம் பண்ணிக்கிட்டு வெளியில தெரிவாங்க. ஆனா ஏதாவது நெட் ரிசல்ட் என்ன, சொசைட்டில நெட் ரிசல்ட் என்ன, ஒண்ணுமே இல்லை. டி அடிக்ஷன் சென்டர்ஸ் கொண்டு வரலாம். அப்புறம் பிஹேவியரல் தெரப்பி சென்டர்ஸ் நிறைய கொண்டு வரணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய குடும்பஸ்தர்களும் சரி அல்லது இளைஞர்களும் சரி, எப்படி நடந்துக்கணும் சக மனுஷன்ட்ட, சக மனுஷனை காயப்படுத்தாம நடந்துக்கணும்ன்ற அந்த அறிவு சுத்தமா இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா இந்த மது பழக்கம் தான். ரொம்ப வயலன்ஸா ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாங்க. ஸோ பிஹேவியர் நடத்தை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய centres, behavioural centres, behavioural therapy அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அதை கொண்டு வந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இந்த நல வாரியங்கள், குடிகாரர்களுக்கான நல வாரியங்கள், குறிப்பா மதுப்பிரியர்கள் நிறைய பணம் கொடுக்குறாங்க, கோடிக்கணக்கில் அவங்களுடைய பணத்தை கவர்மெண்ட் வச்சுட்டு அவங்களுக்கு எதையுமே பண்றது கிடையாது. இது வந்து ஒரு அவங்க மேல அவங்க இருக்கிறதே ரொம்ப நல்லவங்க. எப்படி யாருன்னு பாத்தீங்கன்னா மதுப்பிரியர்கள் தான். அவங்க புற சூழ்நிலையோட அழுத்தமும் அகச்சூழ்நிலையோட அழுத்தமும் தாங்க முடியாம இந்த ரியாலிட்டி இருக்கு பாருங்க, யதார்த்தம், அதுல இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக தான் அந்த மதுவை போய் இறங்குறாங்க. ஒரு விதத்துல ரொம்ப கோழைகள் மதுப்பிரியர்கள், கோழைகள் தான், ஆனா ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அந்த உண்மையை வந்து உளவியல் ரீதியா உளவியல் தெரிஞ்சவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. அப்ப ஒரு கவுன்சிலிங் சென்டர்ஸ், ஒரு டி அடிக்ஷன் சென்டர்ஸ், ஒரு பிஹேவியரல் சென்டர்ஸ் கொண்டு வரணும். இல்லையா அவங்களுக்கான மருந்து மாத்திரைகளுக்கான கீமோதெரப்பின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்ல அதுவும் இல்லை அப்படின்னா இன்னும் இந்த நலவாரியங்களை கொடுக்குறாங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வகையான நலவாரியங்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த நலவாரியங்கள்ல இந்த தண்ணி, தம்மு, சிகரெட் இதெல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப கெட்டு போய் அவங்க குடும்பங்களே அழிஞ்சு போகுது. இது ஒரு விதமான ஃபேமிலி டெரரிசம் அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலி டெரரிசம்னா குடும்பங்களை அழிக்கிறது. நீங்க வந்து சிரியா, ஹமாஸ் தீவிரவாதிகள் அவங்க எல்லாம் வேற. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. இது வந்து குடும்ப தீவிரவாதத்தை உண்டு பண்றது எதுனா அது மதுதான். இந்த ஃபேமிலி டெரரிசத்தை உருவாக்கக்கூடிய சோர்ஸ் எதுனா டாஸ்மாக் கடை. அந்த டாஸ்மாக் கடையின் மூலமா கூடிய வரக்கூடிய வருமானத்தை மட்டும் இந்த அரசாங்கம் வச்சுக்கிட்டு இதுக்கு சோர்ஸா இருக்கக்கூடிய இவங்க கோடிக்கணக்கில் லாபம் சம்பாதிச்சுட்டு பெரிய லெவலில் இருக்கிறதுக்கான இந்த பயனாளிகள் இருக்காரு பாருங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பழக்கத்தை பழகிட்டு விட மாட்டாம அந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்களுக்கு ஏதாவது ஒரு மாற்று தீர்வு இந்த நாட்டுல இந்த அரசாங்கம் ஏதாவது கொடுக்குதா அப்படின்னா பேரளவுல கூட இல்லை. ரொம்ப வெக்க. இந்த நலவாரியம், மதுப்பிரியர்கள் நலவாரியம் அமைக்கிறதுக்கு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு நீங்க எக்ஸ்ட்ரா அன் அக்கௌண்ட்ல வாங்குறீங்கல்ல, அன்அபிஷியலா வாங்குறீங்கல்ல, அதவே நீங்க அக்கௌண்ட்ல வாங்கலாம்ல. பாட்டிலுக்கு பத்து ரூபா அல்லது பாட்டிலுக்கு இருபது ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பாட்டிலும் அது எவ்வளவு அமௌண்ட் தெரியல, அந்த அமௌண்ட்ல எக்ஸ்ட்ரா நீங்க பத்து ரூபா வாங்கி Tamil Nadu welfare Tamil Nadu drinkers welfare board, அந்த போர்டுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாட்டில் வாங்குறப்ப ஒரு பத்து ரூபா அதுல போய் ஆட் ஆகுற மாதிரி நீங்க பண்ணலாமே, தாராளமா பண்ணலாம். அந்த பத்து ரூபாயில இருந்து என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னா நிறைய பண்ணலாம். அந்நியர் படத்துல சொல்ற மாதிரி தான். அந்த பத்து ரூபாயை எடுத்து அவ்வளவு எவ்வளவு பணம் ஸ்டோர் ஆகுன்றத ஒரு டேட்டா பேஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒண்ணு, கவர்மெண்ட்டுக்கு நேரடியா போய் இந்த பணத்தை சேர வைக்கலாம். ரெண்டாவது, இதுல ரொம்ப பெருத்த அளவுல லாபம் பார்க்கக்கூடிய இந்த கேடுகட்ட அரசியல்வாதிகளை ஒரு அட்லீஸ்ட் ஒரு குறைந்தபட்சம் ஒரு அக்கௌண்டபிலிட்டிக்கு கொண்டு வரலாம். அதை பண்ணலாம். ஒரு இவ்வளவு தூரம் பணம் அதுல இது புழங்குது, இதை தடை பண்றதுக்கு யாரும் ஒரு சின்ன நடவடிக்கை கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டா போதையின் பாதையில் செல்லாதீர்கள். அந்த பாதையை அடைக்க ராசா, நீங்களே அடைக்கலாம்ல. எவ்வளவு குடும்பங்கள் நாசமா போகுது. நம்ம சரியா வண்டியை ஓட்டிட்டு போனால் எதுக்கு வந்து மோதுறான்? அப்ப இந்த மாதிரி எதுக்கு வந்து மோதுறவங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம், வீட்லயே போய் டெலிவரி பண்ணலாம்ல. சொமேட்டோ ஸ்விக்கி மாதிரி வீட்டுல உட்காந்து குடிக்கட்டுமே. வீட்டுல உட்காந்து குடிச்சா அங்க செருப்படி வளரமா தட்டி கொடுக்கும். அதனால அதை செய்ய மாட்டாங்க. வீட்டுல நீங்க அங்க இருந்து டாஸ்மாக் கடையில இருந்து குடிச்சிட்டு போறப்பவே நீங்க டிராபிக் கான்ஸ்டபிள நிப்பாட்டி ஆஹ் அவர் அவர் பங்குக்கு அதை வாங்கிக்கிறாரு. அப்புறம் அவங்கள அங்க இருந்து அனுப்புறாங்க. அவங்க தண்ணியை போட்டு அது யார் மேலேயாவது மோதுறாங்க. எவ்வளவு மரணங்கள் ஒரு நாளைக்கு நடக்குது. அந்த மரணங்களுக்கு நம்முடைய மொத்த வரி வருவாயிலிருந்து கொடுக்காம இந்த தமிழ்நாடு ட்ரங்கர்ஸ் வெல்ஃபேர் போர்டுல இருந்து வரக்கூடிய அந்த பாட்டில் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்கல்ல, அதை அக்கௌண்ட்டுக்குள்ள கொண்டு வந்து அதுல இருந்து நீங்க கொடுக்கலாமே அவங்களுக்கு. அவங்களுடைய குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு கொடுக்கலாம். சில டென்த்து பிளஸ் டூ படிக்கிற நல்ல, அதாவது அந்த மதுப்பிரியர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்ல பிள்ளைகளா இருப்பாங்க. அவங்க ஒரு ஹாஸ்டல் ஸ்டே பண்றாங்கன்னா அவங்க ஹாஸ்டல்ல படிக்கிறதுக்கு நீங்க அதை இந்த பாய் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எடுக்கிறீங்க பாருங்க, அதுல இருந்து அதை கொடுக்கலாம். அல்லது பிரெக்னன்சியா இருப்பாங்க அவங்க லேடிஸ் அவங்க வீட்டுல, அவங்களுக்கு நிறைய மருத்துவ உதவிகளை செய்யலாம். ஏன் அவங்களே ஒரு ஆக்சிடென்ட்ல தண்ணியை அடிச்சுட்டு வந்து கை கால் ஊனமாயிடுறாங்க, அல்லது ஒரு மரணமே ஏற்பட்டது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் நீங்க கொடுக்கலாம். இது கவர்மெண்ட் தானே பண்றீங்க. கவர்மெண்ட் பண்றப்ப அந்த மக்களுக்கு அது நியாயமான ஒரு விஷயத்த அவங்களுக்கு கிடைக்க செய்யணும்ல. அதுல இருந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் வச்சிருக்காங்க ஃபாரின்ல. ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ்னா மறுவாழ்வு மையங்கள். இங்க சோசியாலஜியும் தெரியல, சைக்காலஜியும் தெரியல. சொசைட்டி ஃபுல்லா ட்ரங்கர்டு சொசைட்டியா இருக்கு. குடிகாரர்களுடைய ஒட்டுமொத்த சமூகமா இருக்கு. விழிப்புணர்வு அடையவே விட மாட்டேங்கிறாங்க. கடைசி வரைக்கும் ஒண்ணு மட்டும் நாம சம்பாதிச்சுட்டு ஒரு மனநோயாளிகளுடைய உச்ச கட்டத்தில் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்காங்க. அது இது எதை நோக்கி பயணம் செய்யுது அப்படின்னா, அந்த இந்த குடி மறைஞ்சிட்டாங்கன்னா அதுல இருந்து எடுத்து கொடுங்க. அவன் பாட்டில தானே அவன் பத்து ரூபா வாங்குறான். நீங்க வாங்குற அந்த இருபது ரூபா முப்பது ரூபாயில அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா வைக்கிறப்ப அது அவனுக்கு போய் சேரலாம், சேரும் இல்ல. கவர்மெண்ட்ல ட்ரெஸரியில, தமிழ்நாடு கவர்மெண்ட் ட்ரெஸரியில ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க. தமிழ்நாடு ட்ரங்கர்ஸ் வெல்ஃபேர் போர்டுன்னு ஒரு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பாட்டிலுக்கு பத்து ரூபா அதுல போய் சேர்ற மாதிரி பாருங்க. ஒரு அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஓடிபியோ அல்லது ஒரு ஆதார் கார்டை கொண்டு வந்து அவனை ஸ்கிரீனிங் கொண்டு வாங்க. இப்படி கொண்டு வராம ஒட்டுமொத்த சமூகத்தை இப்படியே ஆக்கிட்டீங்கன்னா இப்ப என்னாச்சு? இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஎம் என்ன பண்றாரு? தொகுதி மறுவரை தொகுதி மறுவரை பண்றப்ப இதை பண்ணணும் அப்படின்றாங்க. எல்லாம் தண்ணி அடிச்சோட விளைவு இன்னைக்கு தமிழ்நாட்டுல குழந்தை பிறப்பு குறைஞ்சு போச்சு. எங்க பார்த்தாலும் ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ். ஒரு ஒரு வீரத்தோட ஒரு ஒரு ஆண்மையோட இருக்கக்கூடிய இளைஞர்களும் குடும்பஸ்தர்களும் ரொம்ப கம்மியாயிட்டாங்க. எங்க பார்த்தாலும் தாறுமாறா எல்லா பிரச்சனைகளும் அதிகரிச்சுட்டு இருக்கு. சோ இதை ரெகுலரைஸ் பண்ணணும்னா இந்த மதுப்பிரியர்களால வரக்கூடிய வருமானத்தை அவங்களுக்கு ஒரு ஒரு சதவீதம், நூறு சதவீதம் சொல்லல, நீங்க ஒரு ஐம்பது சதவீதம் கொள்ளையடிங்க, ஒரு முப்பது சதவீதம் கணக்கு காமிங்க, எவ்வளவு ஒரு ஒரு சதவீதம் அவங்களுக்கு செய்யலாம்ல. நாட்டுல எவ்வளவோ பேர் சைக்காலஜிஸ்ட் படிச்சுட்டு சும்மா இருக்காங்க, நிறைய நிறைய இது பண்றாங்க. அங்க சோசியல் ஆட்டிடியூட இருக்கக்கூடிய நிறைய பசங்கள், நிறைய பிள்ளைங்கள் வருவாங்க. அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணலாம். ஒரு ஒரு வேலை வாய்ப்பு உருவாகும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் வெல்ஃபேர் போர்டு இருந்துச்சுன்னா அவங்க கிளைம் போகலாம். ஏன் நான் கொடுத்த பணத்துல தான் நீங்க எல்லாரும் நீங்க சம்பளம் வாங்குறீங்க, நீங்க அரசு அதிகாரிகள் பெரிய அளவுல இருக்காங்க, வசதியா வாழ்றாங்க. அது ஏதாவது இந்த ட்ரங்கர்ஸ்க்கு யூஸ் ஆனா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்றதுதான் ஒரு ஆதங்கத்துக்காக தான் இந்த வீடியோ. என்ன காரணம்னா பத்து ரூபான்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த ட்ரங்கர்ஸ்ட வாங்குறப்ப அவங்க கொடுப்பாங்க, அவங்க எவ்வளவு நாளும் கேட்டா கொடுப்பாங்க. ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும். தமிழ்நாடு ட்ரங்கர்ஸ் வெல்ஃபேர் போர்டு, சமய மதுப்பிரியர் நல வாரியம், அது ஒண்ணு அமைக்கணும். இதுக்கு நீதிமன்றங்கள் வந்து குறைந்தபட்சம் ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. சிட்டில செத்தா கூட பக்கத்துல வந்து கேட்க மாட்டாங்க. ஆனா கிராமங்கள்ல அப்படி கிடையாது. கிராமங்கள் ஒட்டுமொத்த கிராமங்களையும் இன்னைக்கு இந்த மது வந்து அழிச்சிட்டு இருக்கு.
எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் போதை, எவனை எப்ப எது பார்த்தாலும் வேற ஒரு உலகத்துல இருக்கான். என்ன காரணம்னா யாருமே யதார்த்தத்தை விரும்புறதுக்கு ரெடியா இல்லைங்க. உளவியல் ரீதியாக மக்களை கோழைகளாக்கி, மக்களை அடிமைகளாக்கி, மக்களை நிரந்தர பிச்சைக்காரர்களாக்கி, மக்களை சுய சிந்தனையற்றவர்களாக்கி, மக்களை கடைசி வரைக்கும் ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்றதான் இந்த தமிழக அரசியல் கட்சிகள் விரும்புறாங்க. அதுக்கு இந்த மக்களும் எப்பயுமே அதுக்கு தீனி போடுறாங்க. மது பிரியர்களுக்கு ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் தான், உங்களுடைய உடலை கெடுத்துக்கிறாதீங்க. உங்கள் உடல் கெட்டு போச்சு அப்படின்னா உங்களால அதை சரி பண்ணவே முடியாது. உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்துடும். நரம்பு தளர்ச்சி வந்துச்சுன்னா எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு வரும். உங்களால ஒரு டிசிஷன் மேக்கிங் பண்ண முடியாது, தெளிவா இருக்க முடியாது, பிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்காது, அப்ப மென்டல் ஃபிட்னஸ் இருக்காது, கொஞ்சம் இதா இருக்கும். ஸோ இந்த தமிழக அரசாங்கம் இது பார்த்து பார்க்கக்கூடிய பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் குறைந்தபட்சம் ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு ரெக்கமெண்டேஷன் சொல்லுங்க. நல்ல விஷயங்களை என்னைக்குமே அறிவாளிகள் பக்கத்துல வச்சுக்க மாட்டாங்க அரசியல்வாதிகள். வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா இதை வந்து சொல்லுங்க. மதுப்பிரியர்கள் நலவாரியம் அமைச்சர் நல்லா இருக்கும்.